அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செப்பில் பதிவு பெற்ற பங்காளர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரீ ஓப்பனில் நம்மளுக்கு மார்க்கெட் டேட்டாவில் ப்ரீ ஓப்பன் பாருங்கள். இன்றைக்கி வந்து இன்ஃபோசிஸ் நம்மளுக்கு ஃபஸ்ட் பிளேஸ், அதாவது 4.89% வந்து ப்ளஸில் இருந்திருக்கு. இப்போ மார்க்கெட் டயத்தில் பாருங்கள் இப்போ எவ்வளோ இருக்கிறாங்கன்னு. இன்ஃபோசிஸ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபியூச்சர்ஸ் 2.22% வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு பாசிட்டிவில் இருக்காங்க. ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள் 1762 இன்ஃபோசிஸோட ஃபியூச்சர்ஸ் இப்போ 1800 இருக்காங்க. ஆனால் 1840 கால் 60 கால் எல்லாமே பாருங்கள் நெகட்டிவ், ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து கீழே, அதாவது மார்க்கெட் பாசிட்டிவில் இருக்காங்க. இந்த இடத்துல வந்து அவங்க நெகட்டிவ் லோ கட் ஆகிட்டு இருக்காங்க பாருங்கள் ஆப்ஷன்ஸ். அப்போ இதுதான் ஆப்ஷன்ஸோட வலிமை. இதை பற்றி புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வந்துட்டு வர்த்தகம் செய்ய முடியும். இங்கே ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க அப்படின்ட்டு இந்த இடத்துல பாருங்கள். இதுக்கு காரணங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்போ இன்ஃபோசிஸ் நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு காலையில் யாரெல்லாம் ஆப்ஷன் செயினில் இம்ப்ளைடு வாலிட்டி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். 50க்கு மேலே இருந்தாங்க இம்ப்ளைடு வாலிட்டி. இன்றைக்கி இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயே கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது இப்போ 37 தான் இப்போ அட் மணியில் இருக்கிறாங்க. அப்போ யோசிச்சு பாருங்க. அப்போது இந்த இடம் நீங்கள் வந்து ஃப்யூச்சர் வந்துட்டு பாசிட்டிவில் இருந்தும் கூட இவங்க ஏன் நெகட்டிவ் போனாங்கன்னா அவங்க அதில் இருந்த டைம் வேல்யூவை அப்படியே வந்துட்டு இம்ப்ளைடு வாலிட்டி மூலியமாக கரைச்சிட்டாங்க. அப்போது இதுக்காக நீங்கள் வந்துட்டு இல்லை 2% நம்மளுக்கு பாசிட்டிவில் இருக்கும், நல்லா ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னாலும் நீங்கள் நினச்சிருப்பீங்க. அப்போ அந்த இடத்துல பாருங்கள், நம்மளுக்கு 1840 கால் நம்மளுக்கு வந்து 22 ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ், 37 ரூபா தான் ஹை வச்சுருக்கிறாங்க. அப்போ எவ்வளோனா கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்துட்டு ஒரு 60%. ஏன்னா 22 ரூபாய்க்கு 50%னா 11 ரூபா. அப்போ 16 ரூபாய் கிடச்சிருக்குன்னா கிட்டத்தட்ட 80%, அதாவது 5% அருகில் ஓப்பன் பண்ணுறாங்கன்னா ஆக்சுவலாக இன்ஃபோசிஸ் எல்லாம் வந்து இப்போ இந்த 5% இதுக்கு இவங்க 22 ரூபா இருக்கிறவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 80 ரூபா 100 ரூபாய்க்கு ஓப்பன் ஆகிருக்கணும். அந்த அளவுக்கு தாக்கம் கொடுத்துருக்க வேண்டும். அப்போ அந்த தாக்கம் இங்கே இல்லை அப்படிங்கும்போது நம்ம கால் ஆப்ஷன் இப்போ வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் கீழே போயிட்டான், இவன் பாசிட்டிவ்ல இருக்கிறான். இன்ஃபோசிஸ் ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ்ல இருக்குது. கேஷ் பாருங்க எவ்வளோ இருக்காங்கன்ட்டு மார்க்கெட் டேட்டாவில் ஈக்விட்டி அண்ட் எஸ்எம்இ இப்போ ட்ரெண்டிங்கில் யார் இருக்காங்கன்னு பார்த்தா தெரியும். அதில் நிஃப்டியில் இப்போவும் இன்ஃபோசிஸ் தான் ஃபஸ்ட் பிளேஸ் இருக்காங்க. பாருங்கள் 1800 ரூபா. இவங்களும் கிட்டத்தட்ட 2.5% வந்துட்டு ஏற்றத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் ஆப்ஷன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே போயிருக்காங்க. அப்போது இந்த விஷயங்கள் நீங்கள் புரிஞ்சுட்டா இதை ட்ரேட் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, எப்படி இருந்த சூழ்நிலை இருந்தால் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஏமாற்று வேலை அப்படிங்கிறத எல்லாத்துக்கும் தோணும். ஆனால் இங்கே நடந்த ஒரு விஷயம், இந்த இம்ப்ளைடு வாலட்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இது வந்துட்டு என்னெல்லாம் நடக்கலாம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். அப்போ இது தொடக்கத்திலே என்ன பண்ணிட்டாங்க, இம்ப்ளைடு வாலிட்டியை கம்மி பண்ணிட்டாங்க. அப்போது இம்ப்ளைடு வாலிட்டி நீங்கள் கம்மி பண்ணும்போது என்ன ஆகும்னா, இப்போ வந்து 50 ரூபாய் இருக்கிறாங்க, இம்ப்ளைடு வாலிட்டி 50 இருக்கும்போது 50 ரூபாய் இருக்கிறாங்கன்னா இது ஏற்றம் இறக்கமாக வேண்டாம், ஒரே இடத்துல இருந்தாலே இம்ப்ளைடு வாலிட்டியை 25 பண்ணிட்டாலே இதோட வேல்யூ என்ன ஆகிடும்னா 40 30ன்னு வந்துடும். அப்போ மார்க்கெட் ஏற்றமோ இறக்கமோ இங்கே நம்மளுக்கு முக்கியம் இல்லை. இந்த இம்ப்ளைடு வாலிட்டியோட மாற்றங்களை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸை பற்றி புரிதல், இதோட ஆப்ஷன் கிரீக்ஸ் வேல்யூ எல்லாமே இதற்குள்ளே தான் இருக்குது. அப்போ இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த ஆப்ஷன் செயினை நல்லா நீங்கள் வந்துட்டு எப்படி ஆய்வு பண்ணணும்னு நீங்கள் செக் பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவுக்கு என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்துங்க, நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி 37 பார்த்தோம், இப்போ 35 மாற்றிட்டாங்க. அப்போ என்ன ஆகும், மார்க்கெட் வந்துட்டு இவங்க வந்து ஏற்றத்துக்கு தகுந்ததோட மூமெண்டம், அதாவது கிரீக்ஸ் வேல்யூ அப்படிங்கிறத கொடுக்க மாட்டாங்க. இப்போ தான் ப்ரீவியஸ் க்ளோஸ் கட்ட வர்றாங்க 1840 கால். அப்போது 1807 ரூபா, இப்போ 10 ரூபா லோலேருந்து 10 ரூபாய் ஏறி இருக்காங்க. இவங்க லோலேருந்து 4 ரூபாய் ஏறி இருக்காங்க. ஆனால் ப்ரீவியஸ் க்ளோஸ் பாருங்கள், இவங்க ப்ரீவியஸ் க்ளோஸ்லேருந்து 45 புள்ளி கிட்டத்தட்ட 2.5% பாசிட்டிவாக இருந்தும் கூட கால் ஆப்ஷன் நம்மளுக்கு வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே நிற்கலை. அப்படிங்கும்போது இதற்கு பெயர் தான் டிகே, தேய்மானம். இந்த டிகேவை நீங்கள் புரிஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் வந்துட்டு இது ஆப்ஷன் பையரில் எப்பெல்லாம் நான் வியாபாரம் பண்ணலாம், எப்பெல்லாம் வியாபாரம் பண்ணக்கூடாது. இப்போ இந்த டிகேக்குள்ளே ஒரு விஷயம் போனதுக்கப்புறம் இது மீண்டு வந்துடுமா, இது மீண்டு வரலாம். இப்போ 22 ரூபா இருக்கிறோம், 60 ரூபா போகலாம், 70 ரூபா போகலாம். ஆனால் வாய்ப்பு வந்து 5% தான். ஏதாச்சும் ரொம்ப ஒரு மிராக்கல் நடக்கணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இது வந்து நீங்கள் என்ன மாதிரி ட்ரேட் பண்ணாலும் சரி, இப்போ காலுக்கு பதிலாக புட்டர் எல்லாமே ட்ரேட் பண்ணாலும் கூட உங்களுக்கு இம்பேக்ட் பண்ண முடியாது. இது ரொம்ப யோசிக்கணும். அதே மாதிரி புட் ஆப்ஷன் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கணும். அவங்களும் கரைச்சிருக்காங்க. அப்போது கால் ஆப்ஷனையும் கரைச்சிட்டாங்க, புட் ஆப்ஷனையும் கரைச்சிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல வந்துட்டு செல்லரோட பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தான் சாதகமாக இருக்க தவிர பையர் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சாதகம் இருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ இதனை நீங்கள் புரிந்திருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்துட்டு ஆப்ஷன் ட்ரேடிங் பண்ணுறதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் எல்லாம் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இம்ப்ளைட் வாலிட்டி முந்தினத்தினால விட கொஞ்சம் குறைக்கிறாங்க அப்படிங்கன்னா நம்ம வந்துட்டு ஒரு சான்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப கம்மி தான். ஏன்னா டிகேவை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது ஆப்ஷன் பையர்களுக்கு உண்டான வாய்ப்பு மிக மிக குறைவு. இது ஒரு எடுத்துக்காட்டாக வச்சு நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.